நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மனிஷா பன்சால், ஹரியானாவின் அம்பாலா நகரத்தில் இருந்து. என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் தெய்வீக அனுகிரகத்தால் நான் முழுவதுமாக குணமாகும் வரை என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் தீட்சை சக்தி பற்றி எனக்கு தெரியவில்லை. நான் தீவிரமான வெரிகோஸ் நரம்புகள் நோயால் அவதிப்பட்டு வந்தேன். இதனால் நரம்புகள் பெரியதாகி தோலிற்கு அருகில் திருகி 2020இலிருந்து வலி அளித்து வந்தது. எனக்கு இது மிகவும் அசௌகரியத்தை அளித்து நடப்பது கூட சிரமமாக இருந்தது. மருத்துவர்கள் அறுவை சிகிச்சைதான் குணமாவதற்கு ஒரே வழி என்று கூறினர். மார்ச் 2023இல் ஸ்ரீ பகவானின் தரிசனத்தில் குழுவாக பங்கேற்றேன். என்னால் நீண்ட தூரம் நடப்பது இயலாமல் இருந்த போதிலும் என் அன்பான இறைவனை காண்பது எனக்குள் உந்துதல் அளிக்கும் சக்தியாக இருந்தது. இறுதியில் தரிசனத்தில் கலந்து கொண்டோம். அதற்கு பின்னர் எனக்கு 30% வலி நிவாரணம் ஏற்பட்டது. மேலும் என்னால் நன்றாக நடக்க முடிந்தது. ஜூலை 2023இல் நான் சகஸ்ரநாம ஹோமத்தில் கலந்து கொண்டேன். எனக்குள்ளும் என்னை சுற்றியும் வலுவான தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்தேன். ஹோமம் முடிந்ததும் நேமத்திற்கு சென்று ஆரோக்கிய பூஜையில் கலந்து கொண்டு மூலமந்திரம் ஜபித்தவாறே கோயிலை சுற்றி வந்தேன். நான் வீடு திரும்பியவுடன் வெரிகோஸ் நரம்புகள் பிரச்சனை முழுவதுமாக குணமானது. என் அனைத்து வலியும் மறைந்து விட்டது. என்னை வழிநடத்தி என்னை குணப்படுத்திய என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு நான் உண்மையில் மிகுந்த நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். இன்று அவர்களுடைய தெய்வீக அனுகிரகத்தால் மீண்டும் நன்றாக நடக்கிறேன். என் அன்பான பகவானுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு ஜெய்.